விருந்தோம்பல்னு என்னங்க, என்னன்னு தெரியாம போயிடுச்சு. இப்படி உட்கார வச்சு கஷ்டப்படுத்துறதா? இல்ல, அதாவது என்னங்கன்னா, தண்ணீரே கொடுத்தாலும் கூட நம்ம மனம் விரும்பி தர்றது. வடை பாயாசம் எல்லாமே இருந்தாலுமே மனம் உவந்து செயல்படுறது, வந்தவங்களுக்கு நம்ம உபசரிக்கிறதா விருந்தோம்பல் அப்படிங்கிறது என்னோட புரிதல். அதைத்தான் வந்து நம்ம ஒரு பிரார்த்தனையா நம்ம எல்லாத்துக்கும் நன்றி சொல்லும் விதத்துல நம்ம அதுக்குள்ள நம்ம எடுத்துக்கிறோம்.
நம்ம பார்க்குற பார்வையிலேயே ஏன்டா வந்து நினைக்க கூடாதுங்கிறதுக்காக நம்ம பழைய முறைகள் எல்லாமே வந்து விருந்துங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வந்த வீட்டுக்கு வந்தோடனே நம்ம ஃபர்ஸ்ட் தண்ணி கொடுப்போம், கரெக்டுங்களா? இன்னைக்கு அந்த மாதிரி கலாச்சாரங்கள் எல்லாமே மறந்து போயிடுச்சு. பாதி வீடுங்க பூட்டிய நிலைமையில தான் இருக்கு. இன்னைக்கு ஒரே வீட்டுக்குள்ள இருக்கிறோம்னா ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே நானா நீயாங்கிற போட்டி தான் இருக்குது. அது மாதிரி மனுஷ வாழ்க்கையில ரெண்டு விஷயம்தான் போதும்னு சொல்லுவான். ஒண்ணு சாப்பாடு, இன்னொன்னு அடி உத. அன்போட பரிமாறணும், சரிங்களா? சாப்பாடு போடுறப்போ நீங்க நல்ல விஷயத்த சொல்லி அன்பா பரிமாறினா தான் அந்த குழந்தைங்களோட தன்மை சுத்தி நம்மளை சுத்தி எல்லாமே அன்பா இருக்கும்.